தன்னானே தன்னானே
இந்த வல்னரபிள் சிஸ்டம் என்ன எனேபிள் பண்ணுது அப்படின்னா, உத்தரப்பிரதேசல இருந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ்நாட்டுல சைதாப்பேட்டை தொகுதியில ஐயாயிரம் பேரை நீக்கலாம், கோயம்புத்தூர்ல ஒரு ஆயிரம் பேரை சேர்க்கலாம். இவர்கள் சேர்த்த ஜீரோ அட்ரஸ்ல ஒரே அட்ரஸ்ல எண்பது பேரு, ஒரே அட்ரஸ்ல நூத்தி இருபது பேரு. ஒரு சைடு வந்து இவர்கள் இவிஎம் மேனிபுலேட் பண்ணுவதற்கு ஏற்ற வகையில மாஸ்டர் ரோலை டெலீட் பண்றாங்க, இல்ல அடிஷன் பண்றாங்க. வடமாநில தொழிலாளர்களை டெம்பரரியா வந்து போறவங்களுக்கு வாக்குரிமையை அந்த வேலை செய்யக்கூடிய மாநிலத்தில் வழங்கக்கூடாது. வழங்கினால் அது மிகப்பெரிய வாக்கு திருட்டு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆக்சுவலா இந்த எலெக்ஷன் கமிஷன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஈராநெட் எலக்ட்ரல் ரோல் நெட்வொர்க் மேனேஜ்மெண்ட் நெட்வொர்க்னு ஒரு சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணாங்க. இந்த சாஃப்ட்வேர் அடிஷன் டெலிஷன் இதுக்காக உருவாக்கப்பட்ட பேக்கெண்ட் சிஸ்டம். இதை மக்கள் யூஸ் பண்ணுறதுக்கு தான் என்விஎஸ்பி நேஷனல் ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல்னு ஒன்று உருவாக்குனாங்க. அதை தான் அதை வச்சு தான் இப்போ டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சாரு திரு அருண் பாஸ்கர். இதுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இது வரைக்கும் ரெண்டாயிரம் கோடி செலவழிச்சிருக்காங்க. ரெண்டாயிரம் கோடி செலவழிச்சு electoral roll, voter I D, enrolment இது எல்லாத்தையும் என்ஐசி மூலமாக, வேற சாஃப்ட்வேர் ஏஜென்சி எந்த ஏஜென்சின்னு தெரியல, ஆனால் என்ஐசி மூலமாக பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து இவ்வளவு செலவழிச்சு ஒரு வல்னரபிள் சிஸ்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த வல்னரபிள் சிஸ்டம் என்ன எனேபிள் பண்ணுது அப்படின்னா, உத்தரப்பிரதேசலேருந்து ஒரு சிஸ் உட்கார்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் சைதாப்பேட்டை தொகுதியில ஐயாயிரம் பேரை நீக்கலாம், தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல ஒரு ஆயிரம் பேரை சேர்க்கலாம், இப்படின்ற ஒரு வல்னரபிள் சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி ஓட்டு திருட்டை செய்திருக்கிறது என்பதை காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் இரண்டு பிரஸ் மீட்ல தெளிவா உங்களுக்கு சொன்னாரு. அந்த ப்ராசஸ் எப்படி என்பதை தான் இன்றைக்கு நம்ம தம்பி அருண் பாஸ்கர் உங்களுக்கு லைவ் டெமான்ஸ்ட்ரேஷனா காமிச்சாரு. இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கு. நாங்க ஒரு வாரமா பேசிட்டு இருக்கோம். இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கு. இது எப்படி இதை மாற்ற முடியும்? ஒரு ஓட்டருடைய இவருடைய ஐடென்டிட்டியை இவருக்கே தெரியாம இவர் போன் நம்பரை திருடி உள்ள லாகின் பண்ணி இவர் இருக்கக்கூடிய கான்ஸ்டியூன்சில யாரெல்லாம் காங்கிரஸ் ஓட்டு போடுறாங்களோ, யாரெல்லாம் தலித் தலித்தோ, யாரெல்லாம் கிறிஸ்துவ முஸ்லிம் வாக்காளர்களோ, இந்த ஓட்டு ஜாபிதாவில இந்த ஓட்டுல இந்த லாஸ்ட் எலெக்ஷன்ல பிஜேபி இவ்வளவு ஓட்டுல தோத்துருக்கு, இல்ல காங்கிரஸ் இவ்வளவு ஓட்டுல ஜெயிச்சிருக்கு, இல்ல ஏடிஎம்கே இவ்வளவு ஓட்டுல தோத்துருக்கு, டிஎம்கே இவ்வளவு ஓட்டுல ஜெயிச்சிருக்கு அப்படின்னா அந்த இதை டோட்டலாவே ஓட்டரை டெலீட் பண்ணிடலாம். நீ ஓட்டர் ஐடி வச்சிருக்க, ஆனா உனக்கு ஓட்டு ஜாபிதால ஓட்டு இல்ல. ஈஸியா வந்து எத்தனை பேர் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்றாங்க, ஓட்டர் ஐடி இருக்கு எனக்கு ஜாபிதால நேம் இல்லைன்றாங்க. எத்தனை பேருக்கு நேரம் இருக்கு, நம்ம ஓட்டர் ஐடி வச்சிருக்கோம், நம்ம ஓட்டு இருக்குன்ற நம்பிக்கையோட எலக்ட்ரல் பூத்துக்கு போய் திரும்பி வந்தவங்க எத்தனை பேர்? இது ஒண்ணு. ரெண்டாவது அடிஷன்ஸ். இந்த அடிஷன்ஸ்ல ஏற்கனவே ராகுல் காந்தி சொன்னாரு, ஜீரோ அட்ரஸ் ஜீரோல இருக்கு. அட்ரஸ் அப்பா பேர் அம்மா அப்பா பேர் அம்மா பேர் வந்து ஏபிசிடிஇஎஃப்னு போட்டிருக்கான். சரி, ஜீரோல ஞானேஷ்குமார் வந்து பதில் கொடுக்குறாரு, ராகுல் காந்திக்கு பதில் கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? ஜீரோன்றதெல்லாம் வந்து தெருவுல வாழ்றாங்கன்ற. சரி, தெருவுல வாழ்றான், அந்த தெரு வந்து இந்த தொகுதியில இருக்குன்னு தெரியணும்ல. இந்த தொகுதி, இந்த தொகுதியில டி நகர்ல, இந்த டி நகர்ல பாண்டி பஜாரு, பாண்டி பஜார்ல ஜீரோன்னு போட்டா கூட பரவாயில்ல, வெறும் ஜீரோன்னு போட்டா என்ன அர்த்தம்? அப்ப எந்த அளவிற்கு வந்து இவங்க மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க இந்த ஓட்டர் ஓட்டர் ஐடி சிஸ்டத்தை. இவ்வளவு தூரம் பணம் செலவழிச்சு சிஸ்டம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஒரு வல்னரபிள் சிஸ்டத்தை கிரியேட் பண்ணி அந்த வல்னரபிள் சிஸ்டத்தினுடைய எக்ஸ்போஸ் பண்ணி பிஜேபியினுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இந்த எங்கேயோ உட்கார்ந்துகிட்டு ஒரு சிஸ்டத்தை ஆல்டர் பண்ண முடியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நானூத்தி இருபது இடத்துல ஜெயிப்போம், நாங்க முப்பத்தொன்பது பர்சன்டேஜ் இங்க வாங்கியிருக்கோம் ஓட்டு, ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்து ரெண்டும் சேர்ந்தா நாங்க தேர்ட்டி நைன் பர்சன்ட், கூட ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு போட்டா ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட் வந்துடும், நாங்க ஜெயிச்சிருவோம்னு அமித்ஷா சொல்றாரு அப்படின்னா கான்பிடன்ஸ் லெவல் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. ஏன்னா பூத் லெவல் எந்த பூத்துல யாருக்கு அதிகமா ஓட்டா இருக்கு, இந்த பூத்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது பூத்துல எழுபதுல மட்டும் ஐயாயிரம் ஓட்டு கீழே ஜெயிச்சிருக்காங்களா இல்லையா? ஐயாயிரம் ஓட்டுல ஜெயிச்சிருக்காங்க, இருநூறு ஓட்டுல ஜெயிச்சிருக்காங்க, முந்நூறு ஓட்டுல ஜெயிச்சிருக்காங்க, எழுபத்தி ஒன்பது ஓட்டுல ஜெயிச்சிருக்காங்க. அப்ப இந்த சேஞ்ச் பண்ண முடியும். அப்ப இந்த கட்சி இந்த இடத்துல வந்து நம்ம கம்மியா வாங்கியிருக்கோம், இந்த இந்த இடத்துல கொஞ்சம் கூட வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த ஓட்டெல்லாம் ரிமூவ் பண்ண முடியும். அப்படின்னா பிளாக் லெவல் ஆபீசர்ஸ் என்ன பண்றாங்க, ஒரு உத்தரப்பிரதேச ஒருத்தன் ஓட்டரை திஃப்ட் பண்ணி ஓட்டரை ஸ்டோலன் பண்ணி ஸ்டோல் பண்ணி லாகின் பண்ணி இந்த தொகுதியில சைதாப்பேட்டை தொகுதியில ஒரு ஐயாயிரம் பேரை நீக்கியாச்சு அப்படின்னா பிளாக் லெவல் ஆபீசர்ஸ் எந்த வெரிஃபிகேஷன் கிடையாது, அவங்க அப்படியே நீக்கி விட்டுறாங்க. இப்படித்தான் ஒரே மாசத்துல அறுபத்தஞ்சு லட்சம் பேரை பீகார்ல டெலீட் பண்ணி சாதனை சரித்திரம் படைச்சிருக்க எலெக்ஷன் கமிஷன். அப்ப அறுபத்தஞ்சு லட்சம் பேரை ஒரே மாசத்துல டெலீட் பண்ணா எப்படிப்பட்ட எஃபிஷியன்ட் சிஸ்டம் சொல்லுங்க பாப்பா. ஆட்டோமேட்டட் சாஃப்ட்வேர், வேற ஒன்றும் இல்ல, ஆட்டோமேட்டட் சாஃப்ட்வேர் லாகின் பண்ணிட்டு ஆட்டோமேட்டட் சாஃப்ட்வேர் பண்ணிட்டு இந்தந்த நம்பரை டெலீட் பண்ணி கொடுத்தாச்சுன்னா டெலீட் பண்ணி விட்டுருவோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
Correct sir.
So இப்படிப்பட்ட ஒரு ஓட்சோர் நடந்திருக்கு என்பதை இன்னைக்கு ப்ரூவ் பண்றது தான் இந்த சிஸ்டம் டெமான்ஸ்ட்ரேஷன். உங்களுக்கு வேற ஏதாவது கேள்வி இருந்தா நீங்க கேட்கலாம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ரெண்டு விஷயம் இல்லை. ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்ணது வந்து இந்த ஓட்டர் எங்கெல்லாம் ஓட்டை அடிஷன் பண்ண முடியும், எங்கெல்லாம் டெலிஷன் பண்ண முடியும்னு ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணி காமிச்சிருக்காரு.
இந்த அஞ்சு மணிக்கு மேல ஏழு பர்சன்ட், எட்டு பர்சன்ட், ஒன்பது பர்சன்ட் ஓட்டு அதிகமா விழுந்திருக்கு என்று சொல்லி உங்களுக்கு இந்த கிளியர் கட் இவிஎம் சிஸ்டத்துல எவ்வளவு நேரத்துல அஞ்சு மணிக்கு இத்தனை மணி எவ்வளவு ஓட்டு இந்த பர்டிகுலர் இவிஎம் கண்ட்ரோல் யூனிட்ல போலா இருக்குன்றத ஒரு பட்டன் அமைச்சுக்கனாலே தெரிஞ்சிடும், நம்பர் தெரிஞ்சிடும். அதுக்குன்னு என்விஎஃப்சி போர்ட்டலுக்கு வந்து அந்த எலக்ட்ரல் ஆபீசர் வந்து இத்தனை இந்த பூத் நம்பர்ல இவ்வளவு ஓட்டு பதிவாயிருக்குன்னு சொல்லி என்ட்ரி போட்டாலே உடனே அப்டேட் ஆயிரும். அப்ப அஞ்சு மணி வரைக்கும் எவ்வளவு ஓட்டு பதிவாயிருக்கின்றத உடனே அப்டேட் பண்ணக்கூடிய வசதி என்விஎஸ்சி போர்ட்டல் இருக்கு. ஆனா இவர்கள் மூணு நாள் நாலு நாள் கழிச்சு தான் இந்த ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட் அதிகமாக கூட்டி காமிக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இவர்கள் சேர்த்த ஜீரோ அட்ரஸ்ல ஒரே அட்ரஸ்ல எண்பது பேரு, ஒரே அட்ரஸ்ல நூத்தி இருபது பேரு, பேரே இல்லாம இப்படி எல்லாம் சேர்த்து டூப்ளிகேட் ஓட்டெல்லாம் சேர்த்து இந்த ஓட்டுகள்லாம் வந்து ஒரு நம்பரை சேர்த்துட்டு அஞ்சு மணிக்கு மேல இவர்கள் இவிஎம் மேனிபுலேட் பண்ணி அந்த இவிஎம் மூலமா தான் இவர்கள் ஃபைனல் ரிசல்ட் கொடுக்குறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு சைடு வந்து இவர்கள் இவிஎம் மேனிபுலேட் பண்ணுவதற்கு ஏற்ற வகையில மாஸ்டர் ரோலை டெலிட் பண்றாங்க, இல்ல அடிஷன் பண்றாங்க. இன்னொரு சைடு இவிஎம் வச்சு அஞ்சு மணிக்கு மேல பர்சன்டேஜை கூட்டி காமிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல இந்த பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட நாலு புள்ளி அறுபத்தஞ்சு நாலு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அதிகமாக அஞ்சு மணிக்கு மேல வாக்களிச்சிருக்காங்க. நாலு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் பேர். அப்ப இருநூத்தி நாற்பது சீட்ல இவர்கள் ஜெயித்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இந்த நாலு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் வாக்கு எப்படி வந்தது என்பதற்கு எந்த விதமான பதிலும் தர முடியாது என்று எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. அதனாலதான் சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் நாற்பத்தஞ்சு நாள்ல நாங்க அழிச்சிருவோம்டா, சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடையாது. அப்ப இதுவும் சரி அதுவும் சரி, ரெண்டு இடத்துலையுமே இவர்கள் வந்து வாக்கு திருட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய டிமாண்ட் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ரத்து செய்யப்பட வேண்டும். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் திருடப்பட்ட எலெக்ஷன், அது ரத்து செய்யப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இன்று வரை எலெக்ஷன் கமிஷன்ல இருந்த அத்துணை ஆபீசர்கள் மேல கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் ஒன்று நிறுவப்பட்டு அவர்கள் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும். இரண்டாவது. மூன்றாவது, எலெக்ஷன் கமிஷன் இவிவி விவிபேட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஸ்லிப்பு, தெர்மல் ஸ்லிப்பு, அதாவது இந்த தெர்மல் பிரிண்ட் அவுட் வந்து தெர்மல் பிரிண்ட் அவுட் ஸ்லிப் வர்றது விவிபேட்டுடைய பிரிண்ட் அவுட். இந்த தெர்மல் பிரிண்ட் அவுட் கொஞ்ச நாள்ல மறைஞ்சு போயிடும். ஆனா அந்த தெர்மல் பிரிண்ட் அவுட்டை தூக்கிட்டு லேசர் பிரிண்டரை வச்சு ஸ்லிப்பு விவிபேட்டு மூலமா வரக்கூடிய ஸ்லிப்பு தனியா பிரிண்ட் அவுட் வரணும். அந்த ஸ்லிப் எடுத்து பெட்டியில போடணும், தனி பெட்டியில போடணும். அந்த ஸ்லிப்பையும் இவிஎம்மையும் கம்பேர் பண்ணி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணணும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணணும். கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி செலவு பண்ணிப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஐயாயிரத்தி நானூறு கோடி மட்டும் இவிஎம்முக்கும் விவிபேட்டுக்கும் ஐயாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் செலவழிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பூத்துலையும் விவிபேட் போடலாம், இவிஎம் வைக்கலாம், கண்ட்ரோல் யூனிட் இருக்கு, எல்லா சிஸ்டம் இருக்கு. ஆனா இதை எண்ணுவதற்கு இதை எண்ணுவதற்கு நேரமாகும் என்ற மிகப்பெரிய வடிகட்டின பொய்யை சுப்ரீம் கோர்ட்ல எலெக்ஷன் கமிஷன் சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே ஏமாத்தி, சுப்ரீம் கோர்ட் எலெக்ஷன் கமிஷன் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, அவர்களை நான் நம்ப வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜஸ் நீதிபதிகள் அவர்கள் சொல்வதை நம்பி இன்றைக்கு ஒரு வாக்கு மேனுவல் பேலட் பேப்பர்னா அந்த பேலட் பேப்பர்ல சுத்தி மடிச்சு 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 போடணும், அப்புறம் பேலட் பேப்பரை ஓபன் பண்ணணும், அப்புறம் அந்தந்த பெட்டியில போடணும். இதுதான் ப்ராசஸ். அந்த ப்ராசஸை ஒரே நாள்ல பண்ணி முடிச்சது எலெக்ஷன் கமிஷன், பழைய எலெக்ஷன் கமிஷன்லாம். ஆனா ஒரு சிலிப்பு தான், அந்த சிலிப்பை பெட்டியில போட்ட எடுத்த சிலிப்பை எண்ணுவதற்கு ஏழு நாள் ஆகும்னு ஒரு வடிகட்டின பொய்ய எலெக்ஷன் கமிஷன் சுப்ரீம் கோர்ட்ல சொல்லுது. அதை சுப்ரீம் கோர்ட்டு ஏத்துக்கிட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு துணையா இருக்கு அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு டோட்டல் சிஸ்டத்தையே பிஜேபி அரசு இன்றைக்கு தனது அடிமையாக மாற்றி வைத்திருக்கிறது என்பதுதான் இன்னைக்கு நம்ம கண் முன்னால நிரூபிக்கப்பட்ட உண்மை. எனவே இந்த எலெக்ஷன் கமிஷனால், இந்த இவிஎம் சிஸ்டத்தால் கண்டிப்பாக ஜனநாயகம் மலராது. இதை மாற்றுவதுதான் ஒரே வழி. எனவே மக்கள் அனைவருமே இதற்கான போராட்டத்தை களத்தில் இறங்கி போராடினால் மட்டும்தான் தமிழக இந்தியாவின் ஜனநாயகம் காப்பாற்றப்படும், தேர்தல் முறை மாற்றப்படும்.
சார் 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 ஒரு டவுட் சார்.
எஸ் சார்,
இப்போ இப்போ நீங்க அந்த வீடியோல நிறைய விஷயங்கள்லாம் டெமோ காமிச்சிங்க, வாக்கு எப்படி திருட முடியும், நம்பர் எப்படி மாற்ற முடியும், எல்லாமே போட்டு காமிச்சிங்க, அதெல்லாம் ஓகே. பட் ஆனா ஒருத்தவங்களுடைய நம்பரை மாத்திட்டீங்க, இல்ல ஒருத்தவங்களுடைய ஓட்டை நீங்க டெலிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவர் வெளியில வந்திருப்பார்ல, அந்த மாதிரி யாரும் வெளியில வந்த மாதிரி தெரியலையே.
எப்படி மாத்திட்டா?
ஆ நீங்க டெலிட் பண்ணிட்டீங்க, இப்ப என் ஓட்டு இருக்கு, நான் வந்து இப்ப காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டேன்னு தெரியுதுன்னு வைங்களேன், அதனால காங்கிரஸ் கட்சியில இருக்கிற நபர் என் ஓட்டை டெலிட் பண்ணிடுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் வெளியில வந்திருப்பேன், ஏங்க என் ஓட்டு வந்து டெலிட் ஆயிருக்கு அப்படின்னு நான் வந்திருப்பேன், அந்த மாதிரி யாருமே வந்த மாதிரி தெரியலையே.
அது எத்தனை பேர் வந்து நான் ஓட்டர் ஐடி வச்சிருக்கேன், எனக்கு என் நேம் வந்து பூத்தில் இல்லைன்னு எத்தனை பேர் வந்து டிவியில பேட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு பூத்துக்கு ஐம்பது பேர் எடுத்தா போதும். ஒரு பூத்துக்கு ஐம்பது பேர் நூறு பேர் எடுத்தா போதும். அந்த ஐம்பது பேர் நூறு பேரும் அதில் ஓட்டு போட அந்த ஐம்பது பேர்ல எத்தனை பேர் ஓட்டு போட வருவாங்கன்னு தெரியாது. அந்த ஐம்பது பேர்ல எத்தனை பேர் வந்து டிவியில பேட்டி கொடுப்பாங்கன்னு தெரியாது. ஸோ ப்ராப்ளம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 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 சட்டமன்ற தொகுதிக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பூத் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஆயிரம் பூத் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆயிரம் இன்ட்டு ஐம்பது எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ ஆச்சு?
ஐம்பதாயிரம் ஓட்டு காலியா? அப்போ அவ்வளோ கூட போக வேணாம். ரெண்டு ஓட்டு, மூணு ஓட்டு, நாலு ஓட்டு, பத்து ஓட்டு, ஒரு பூத்தில் ஒரு பத்து ஓட்டு இருபது ஓட்டு எந்த கட்சிக்கு போகுதோ அதை தூக்கிட்டாலே போதும். நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய லீடிங் குறைஞ்சிரும். யார் தோக்கணுமோ அவங்க ஜெயிச்சிருவாங்க, ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க தோத்துருவாங்க. இவ்வளோதான் சிம்பிளா. யாரெல்லாம் இந்த தொகுதியில், இந்த பூத்தில், இந்த தெருவில் இவர்கள் இந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு தெரியும். அந்த பூத்தில் உள்ள ஏஜென்ட்டுக்கு தெரியும், இவர்கள்லாம் இங்கே தான் ஓட்டு போடுவாங்க, இவங்கெல்லாம் இங்கே தான் ஓட்டு போடுவாங்கன்றது தெரியும். ஸோ அவங்கள தூக்கிட்டா முடிஞ்சு போச்சு. ஸோ நாலு பேர் அஞ்சு பேர் வெளியே வந்து சொன்னாலும் அதனுடைய குரல் மீடியாவுக்கு வராது. அதனுடைய குரலுக்கு எந்த விதமான மதிப்பும் கிடையாது.
இப்போ இ சிக்னேச்சர்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் அந்த மாதிரி மாற்ற முடியாதா அப்படின்னு கேட்குறேன்.
அதனுடைய வல்னரபிலிட்டி என்னன்னு இனிமேல் பார்த்தா தான் தெரியும். இப்போ என்னன்னா, நேற்று வரைக்கும் இந்த இந்த ப்ராசஸ் வந்து ஓப்பனாக இருக்குது, வல்னரபிளாக இருந்தது. நேற்று வந்து ஆதாரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆதாரை இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த ஆதாரை இன்ட்ரடியூஸ் பண்ணி உள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட ஆதார் இருக்குது, உங்கள் ஆதார் இல்லாமல் உள்ளே போக முடியாது. உங்கள் ஆதார் ஓடிபி உங்களுக்கு வரும். நீங்கள் ஆதாரை யூஸ் பண்ணி உங்கள் ஓடிபியில் லாகின் பண்ணி உள்ளே போயிடலாம். உள்ளே போன பிறகு அந்த ஃபார்ம் எயிட்டை வந்து நூ நூறு பேருக்கு வேணாலும் சப்மிட் பண்ணலாம். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ஆதார் ஐடி மட்டும்தான் பண்ண முடியும்னு இருந்தால் மட்டும்தான் என்னுடைய ஓட்டை நான் தான் டெலீட் பண்ணணும், நான் தான் ஷிஃப்ட் பண்ணணும், நான் தான் வந்து சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் கொடுக்கணும் என்ற முறை இருந்தால் மட்டும்தான் இது வந்து நியாயமான முறை. ஆனால் ஒரு யார் வேணாலும் ஒரு பூத்தில் போயிட்டு இல்லை கான்ஸ்டியூன்சியில் யாரை வேணாலும் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி டெலீட் பண்ணலாம். அதை பிளாக் லெவல் ஆஃபீஸர்ஸை அக்செப்ட் பண்ணி ஓகே பண்ணி டெலீட் பண்ணிட்டான் அப்படின்னா இதில் என்ன நியாயம் இருக்குது, நேர்மை இருக்குது, இது எப்படிப்பட்ட ஒரு திருட்டு என்பது ப்ரூவ் ஆயிடுது. அவ்வளோதான்.
இப்போ அந்த போர்ட்டலில் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த பர்மனன்ட் ரீலொகேட்டட் பர்மனன்ட் ஷிஃப்டடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க ஒரு அஞ்சு லட்சம் பேர்த்தோட வாக்குகள் வந்து புதிதாக சேர்க்க வாக்காளர்கள் வந்து வருவார்கள். வட மாநிலத்தோட வாக்காளர்கள் தமிழகத்தில் சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் எந்த மாதிரி பாதிப்பு வந்து அதை ஏற்படுத்தும்?
கண்டிப்பாக வந்து நீங்கள் பதினஞ்சு லட்சம் வாக்குல தான் போன முறை திமுக வெற்றி பெற்றது. இந்த பதினஞ்சு லட்சம் வாக்குகளை வந்து நீங்கள் இங்கே சேர்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை டெலீட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்தெந்த பூத்துன்னு செலக்ட் பண்ணி டெலீட் பண்ணியாச்சுன்னா இந்த கிட்டத்தட்ட ஐ ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டுல தோத்தவர்கள் ஜெயிச்சவர்கள் இவர்களது முடிவையே மாற்ற முடியுமா முடியாதா? முடியும்ல. இப்போ நீங்கள் திருப்பூர் எடுத்துக்கோங்க, கோயம்புத்தூர் எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட வட மாநிலத்தவர்களது நம்பரை நீங்கள் ஆட் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவர்களுக்கு வாக்குரிமை வந்துருச்சு அப்படின்னா அவர்கள் ட்ரெடிஷனலாக ஓட்டு போடக்கூடிய ஒரு கட்சிக்கு ஓட்டு போடக்கூடிய, இப்போ திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ பிஜேபிக்கோ காங்கிரஸுக்கோ ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்களை எந்த கட்சி டெலிட் பண்ணால் டெலிட் பண்ணிட்டு இந்த இடத்துல இந்த கட்சி தான் ஜெயிக்கணும்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு அப்படின்னா அங்கே இருக்கவங்களாம் டெலிட் பண்ணிடுங்க, புது வாக்காளர்கள் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி நம்பர் இருந்தால் போதும்.
உண்மையா கட்சிக்கு ஓட்டு போடக்கூடியவர்கள் அவர்கள் ஓட்டு போட முடியாது. பொய்யான வாக்குகள் ஜீரோ இருக்கும். அவங்க ஓ பூத்துக்கே போக தேவையில்லை. பூத்துக்கே போகாம இவிஎம் மூலமா ஓட்டு போட வச்சிடலாம், முடிஞ்சு போச்சு. அப்ப எலெக்ஷன் மாறிடுமா? ரிசல்ட் மாறிடுமா? கண்டிப்பா அது மாறும். அப்படிப்பட்ட ஒரு சூழல் நடக்கும்போது நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, வட மாநிலத்தவர்கள் இங்கு வரும் பொழுது குறைந்தது ஒரு பத்து வருடங்களாவது ஒரு மாநிலத்தில் போய் அவர்கள் தங்கி அவர்கள் குழந்தைகள் படித்து வந்தால் மட்டும்தான் ஓட்டுரிமை வழங்கப்பட வேண்டும். அப்ப பத்து வருடத்துக்கு குறைவா இந்த ஒரு வருஷம் வந்துட்டு போறாங்க, வேலைக்கு வந்துட்டு போறாங்க, இவர்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை அந்த மாநிலத்தில் வழங்கப்படக்கூடாது என்ற சிஸ்டத்தை எலக்ட்ரிக் கமிஷன் சிஸ்டத்தை மாற்றணும். ஒன்று. ரெண்டாவது, இந்த வட மாநில தொழிலாளர்கள் இங்க வந்து வாக்கு அளிக்கும் பொழுது, இங்க இருக்கும் பொழுது பீகார்ல தேர்தல் நடக்குது அப்படின்னா இவர்களுக்கென்று ஒரு தபால் ஓட்டு சிஸ்டத்தை, வாக்கு சிஸ்டத்தை எலெக்ஷன் கமிஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணணுமே ஒழிய அவர்களை வடமாநில தொழிலாளர்களை டெம்பரரியா வந்து போறவங்களுக்கு வாக்குரிமையை அந்த வேலை செய்யக்கூடிய மாநிலத்தில் வழங்கக்கூடாது. வழங்கினால் அது மிகப்பெரிய வாக்கு திருட்டு, எலக்ட்ரல் ரோல் மேனேஜ்மெண்ட் மிஸ் மேனிப்புலேஷன். அந்த மேனிப்புலேஷன் மூலமாக ஆட்சியவே மாற்ற முடியும் என்பது நிச்சயம். இதையும் மாற்ற வேண்டும்.
சார், இப்போ இந்த பீகார் வாக்காளர்கள் இவங்க வந்து சேர்க்கக்கூடாதுன்னு நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. ஆனா இது தொடர்பா எலெக்ஷன் கமிஷனே ஒரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஆர்டிகல் நைன்டீன் படி இந்திய குடிமகன் ஆகிய யார் வேண்டுமானாலும் எங்க வேணாலும் வந்து குடியேறலாம். தமிழ்நாட்டில் இருக்கவங்க டெல்லிக்கு போகலாம், டெல்லியில இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ கான்ஸ்டிடியூஷன்லேயே இப்படி ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அஹ், தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க சேர்க்கக்கூடாது அல்லது ஒரு பத்தாண்டுகள் இருக்கணும் அப்படின்றத அஹ், எப்படி அது நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு விஷயமா இருக்கும் சார்?
அது அங்கதான் அங்கதான் வந்து அதை கான்ஸ்டியூஷன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமையை தவறாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு அங்கே உருவாகுது. நீங்கள் இப்போ வெளிநாடு போகிறீங்க, வெளிநாடு போகிறவங்க என்ஆர்ஐயா இருந்தாலும் ரெசிடெண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. நீங்கள் சிட்டிசனாக மாறினா தான் அங்கே ஓட்டுரிமை உண்டு. இங்கே தமிழ்நாடு, இந்தியா வந்து பல்வேறு மாநிலங்களை ஒன் ஒருங்கிணைத்த யூனியன். அப்போ பல்வேறு மாநிலங்களை ஒருங்கிணைத்த யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான் இது. அப்போ இந்த யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸில் வேலை வாய்ப்புக்காக டெம்பரரியாக இடம்பெயரக்கூடிய தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கு யாரெல்லாம் எங்கெங்கே வர்றாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவர்களது வாக்குரிமை, அவர்கள் யாரை தேர்ந்தெடுக்கணுன்றதை தமிழ்நாட்டுடைய டெமோகிராஃபியோ தமிழ்நாட்டுடைய பாலிடிக்ஸோ தமிழ்நாட்டில் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற அந்த அரசியல் விழிப்புணர்வோ அவர்களுக்கு கிடையாது. அப்போ நேஷனல் லெவலில் அவர்கள் ஒரே பார்ட்டி அந்த ஒன்று காங்கிரஸ் தெரியும்னா பிஜேபி தெரியும், தமிழ்நாட்டில் திமுக தெரியுமா, இல்லை வந்து அதிமுக தெரியுமா, இல்லை வந்து விடுதலை சிறுத்தைகள் தெரியுமா, இல்லை யாரை தெரியும், ஒருத்தரும் தெரியாது. அப்போ இவர்களுக்கான ஓட்டுரிமை என்பது இவர்கள் ஓட்டை வைத்து ஒரு ஒட்டுமொத்த ஜனநாயகத்தினுடைய தீர்ப்பையே மாற்றி எழுத முடியும் என்ற நிலை இருக்கும் பொழுது மாநிலத்தை விட்டு மாநிலம் இடம்பெறக்கூடிய தொழிலாளர்களுக்கு என்று ஒரு சட்டம் இருக்க வேண்டும். பத்து வருடங்கள் போயிருக்காங்க அப்படின்னா மினிமம் அந்த இடத்துல அவங்க வந்து அந்த ஊர்ல குடியிருந்து பிள்ளைங்களை படிக்க வச்சு அங்கேயே இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு கன்சிடர் பண்றதுல தவறே கிடையாது. ஏன்னா இது இந்தியா, இது இந்தியா. ஆனா ஒரு வருஷம், ரெண்டு மாசம், மூணு மாசம் போயிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து வாக்குரிமைன்னு கொடுத்தா இது ஒட்டுமொத்த தேர்தல் ஜனநாயகத்தையே கேலி கூத்தாத ஜனநாயகமாக மாற்றிவிடும். எனவே அது ஓட்டுரிமை உண்டு. அந்த ஓட்டுரிமை நீங்க எங்க நேட்டிவிட்டி இருக்கோ, நேட்டிவிட்டி நீங்க வந்து காலேஜில் அட்மிஷன் போங்க, அட்மிஷன் போனால் என்ன சொல்லுவாங்க, நேட்டிவிட்டி இருக்கான்னு கேட்பாங்க. நம்ம பச நான் நானே வந்து சப்போஸ் கர்நாடகாவில் போய் நான் வந்து ஒரு மூணு வருஷம் இருந்தேன்னா எனக்கு நேட்டிவிட்டி கிடையாது. நான் பத்து வருஷமா இருந்து என் பிள்ளைங்களை அங்கே படிக்க வச்சு நான் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் படிக்க வச்சா தான் எனக்கு அந்த நேட்டிவிட்டியே கிடை கிடைக்கும். நான் போய் திடீர்னு பதினொன்றாப்புல சேர்த்துட்டு நான் வந்து எனக்கு நான் கர்நாடகா நேட்டிவிட்டி, எனக்கு வந்து மெடிக்கல் காலேஜ் சீட் வேணும்னு கேட்டால் கண்டிப்பாக தரமாட்டான். அப்போ அதுக்கு ஒரு சட்டம், இதுக்கு ஒரு சட்டமா? அப்போ ஓட்டு போடுறது தான் முக்கியமான ஜனநாயகத்தினுடைய கடமை. அப்போ அந்த ஓட்டு போடுற சிஸ்டத்தை ஜஸ்ட் because இவங்க வந்து இந்தியா சிட்டிசன் எங்கே வேணாலும் ஓட்டு போடலாம்னு சொன்னீங்கன்னா ஓட்டு போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பீகார் எலெக்ஷன் நடக்குதா, இங்கே என்ரோல் பண்ணுங்க, பீகார்லேருந்து வரவங்களை என்ரோல் பண்ணுங்க, அவங்களுக்குன்னு தபால் ஓட்டு பண்ணுங்க. ஒரு ஸ்கூலில் ஸ்கூலில் போய் இந்தந்த ஓட்டு சிஸ்டம் இருக்குன்னு லிங்க் பண்ணி காமிங்க, அவங்களுக்கு ஓட்டுரிமை எடுத்து அந்த ஓட்டில் தபால் ஓட்டு போடுறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்கன்னா அது நியாயம், அது நேர்மை. அதை விட்டுட்டு தமிழ்நாட்டிலேயே அவங்கள ஓட்டுற ஓட்டுற ஐடியா சேர்த்தீங்க அப்படின்னா இது ஒட்டுமொத்த ஜனநாயகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தனது ஒரு இன்ஃப்ளூயன்ஸினால இது ஓட்டு திருட்டை என்கரேஜ் பண்ணக்கூடிய நடவடிக்கையாக அமையும் ஒழிய இது ஜனநாயகத்தினோட நடவடிக்கை அமையாது.
Sir, last question. இப்போ நீ செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஆஹ், இந்த வெப்சைட்ல இப்படி ஒரு லூப் ஹோல்ஸ் இருக்கு அப்படின்றத நீங்க சொல்லியிருந்தீங்க. ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஓட் சோர் குறித்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசமா சொல்லிட்டு இருக்காரு. அப்ப செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முன்னாடி வரைக்குமே அந்த டெலிஷன்ற விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருந்துச்சா?
நடந்துதான் இருக்கு, நடந்துட்டு தான் இருக்கு. நே இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடந்துதான் இருக்கு. நேற்று மதியம் வரைக்கும், நேற்று மதியம் இப்போ இந்த குணசேகரன் வந்தாப்புல இல்லை, நேற்று நாங்கள் தான் உட்காந்து பேசுகிறோம். இல்லை, அது பழசு. உடனே மேனுவல் பேலட் பேப்பர் சிஸ்டத்துக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. நம்ம என்ன சொல்கிறோம், ஆல்ரெடி பத்தாயிரம் கோடி ஐயாயிரத்தி நானூறு கோடியில் வந்து E V M machine, control machine and V V PAT வாங்கியாச்சு. நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, தெர்மல் பிரிண்டருக்கு பதிலாக லேசர் பிரிண்ட் வைங்க, ஒன்று. ரெண்டாவது கோரிக்கை, நூறு சதவீதம் அந்த ஸ்லிப்பை நான் இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறேன், அந்த ஓட்டு போட்ட ஸ்லிப்பு பிரிண்ட் ஆகணும். அந்த ஸ்லிப்பை வந்து வாக்காளர் அதை எடுத்துட்டு பார்த்து நான் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன்னு ஆத்தென்டிகேட் பண்ணி அதை ஒரு தனி பேலட் பேப்பர் பேலட் பாக்ஸில் போடணும். அந்த பேலட் பாக்ஸை இவிஎம் எண்ணுவதற்கு எந்த விதமான டெக்னிக்கல் ப்ராப்ளமும் இப்போ கிடையாது. எல்லாமே எண்ண முடியும், விவிபேட்டையும் எண்ண முடியும், விவிபேட் ஸ்லிப்பையும் எண்ண முடியும், இவிஎம்மையும் எண்ண முடியும். ரெண்டு மேட்ச் ஆச்சுன்னா தான் இந்த ரிசல்ட் வந்து கரெக்டான ரிசல்ட்னு அர்த்தம். இங்கே இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ணிட்டு ஸ்லிப்பில் வேற மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஸ்லிப்பில் வந்தது தான் ஃபைனல் ரிசல்ட்டு என்று அனௌன்ஸ் பண்ணால் நான் எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினச்சி ஓட்டு போடுறேனோ அந்த வாக்கு திருடாத வாக்காக இருக்கும், சரியான வாக்காக இருக்கும். அதுதான் வேணும், அதுதான் நம்மளுடைய டிமாண்ட். எனவே பேலட் பேப்பருக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு டெக்னாலஜி இருக்குது. டெக்னாலஜியில் லூப் ஹோலை தவிர்த்து தப்பான விஷயங்களை பண்ணுவதை தவிர்த்து நம்ம கண்ணு முன்னால் பிரிண்ட் அவுட் எடுத்து போடுங்க. அமெரிக்கா அமெரிக்காவில் டெக்னாலஜி லெவலில் கம்மியாக இருக்கா? எலன் மாஸ்க்கு சொல்லியிருக்காரு இவிஎம்ஐ நம்ப முடியாதுன்னு. இதுக்கு மேலே உங்களுக்கு வேறு வேணுமா? அமெரிக்கா ஃபாலோ பண்ணுதா? ஜப்பான் ஃபாலோ பண்ணுதா? ஜெர்மனி ஃபாலோ பண்ணுதா? கிடையாது. எல்லாருமே ப்ராசஸ் ஃபுல்லாக டிஜிட்டல் பண்ணிட்டாங்க. ஆனால் ஓட்டை மட்டும் பேலட் பேப்பரில் தான் இன்னும் வச்சுருக்காங்க. அப்போ இந்தியா இந்த ஓட்டு திருட்டை இவிஎம் மூலமாகவும் எலெக்ஷன் கமிஷன் மூலமாக மாஸ்டர் ரோலை அடிஷன் டெலிஷன் மூலமாகவும் ஒட்டுமொத்த ஜனநாயகத்தை, தேர்தல் ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக மாற்றி வைத்திருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு நம்மளுக்கு கோரிக்கை. இந்த மாத்தாம நீங்க இந்தியாவில் எதையும் மாற்ற முடியாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.